இப்போ தொடர்ந்து சினிமாவில் டீசர் ரிலீஸ் பண்ணுற மாதிரி, பாட்டு ரிலீஸ் பண்ணுற மாதிரி குறிப்பிட்ட டைமுக்கு ட்விட்டரில் நாம் தமிழர் கட்சியை பற்றி ஆடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க.
முதல்ல வந்து 1, 2ங்கிற போது சரி, அது மனித இயல்பு. அந்த இப்போ அரசியல் காழ்ப்புணர்ச்சி எதிரணிக்கு இருக்குது. நல்லா வளர்ந்து வர்ற ஒரு கட்சியை வீழ்த்தணும் அப்படின்னா அங்கே இருக்கிற குற்றம் குறைகளோ இல்லை வந்து ஏதாவது ஒன்று கிரியேட் பண்ணி கூட போடுவாங்க. பேசியது தவறு, ரெக்கார்ட் பண்ணது அதை விட தவறு. இது ஒருத்தர் கைப்பற்றி இருக்காங்க அப்படின்னா இதை வெளியே விடுற அனுமதிக்கிறாங்க பாருங்க. காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, சட்டம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? நான் இப்போ கேப்ஷனாவே போடுறது திருந்துங்க தான், திருந்துங்க. எல்லாரும் என்ன கேட்பாங்க, நீங்க ஏன் கவர்மெண்ட்டை கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? சரி, நான் கேட்டால் தீர்வு கிடைச்சிருமா?
கட்சி தொடங்கப்பட்ட காலத்தில் இருந்த நாம் தமிழரோட வீரியத்துக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியுது. எங்கெங்கேயோ சமரசங்கள் நடந்திருக்கு அப்படின்னு வெளிப்படையாகவே பார்க்க முடியுது.
நாம் தமிழர்ன்ற அந்த அந்த ஒரு உருவாகும் போதே வந்து சில பேர் அதில் பயணப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. வெளிப்படையாக பயணப்படணுன்றது வந்து எல்லாருக்கும் சாத்தியம் கிடையாது. saattai duraimurugan சேமிச்சு வைக்கிறாருன்னு எனக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி தெரிஞ்சு, அது தெரிஞ்ச போது அதை வெளிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ண, வெளிப்படுத்தவும் செய்தேன். கேள்வியாக தான் வச்சேன், இது ஏதோ தப்பா இருக்கு.
இல்லை ஏன் பேச முடியல உங்களுக்கு? கருத்து சுதந்திரம் எல்லாம் பேசுகிறாங்களே, பேசியிருக்கலாமே.
நான் முதல்ல வந்து அங்கே இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்து செயல்படுத்தணும்.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் iniyaval rajini மேடம் இணைஞ்சிருக்காங்க. அவங்கள்ட்ட பேசுறதுக்கு நிறையா இருக்குது, பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போ தொடர்ந்து சினிமாவில் டீசர் ரிலீஸ் பண்ணுற மாதிரி, பாட்டு ரிலீஸ் பண்ணுற மாதிரி குறிப்பிட்ட டைமுக்கு ட்விட்டரில் நாம் தமிழர் கட்சியை பற்றி ஆடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன
சட்டம் ஒழுங்கு எந்த இடத்துல இருக்குங்கிற கேள்வி தான் எனக்கு பெருசாக வருது. ஏன்னா முதல்ல வந்து 1, 2ங்கிற போது சரி, அது மனித இயல்பு. அந்த இப்போ அரசியல் காழ்ப்புணர்ச்சி எதிரணிக்கு இருக்குது. அப்போது நல்லா வளர்ந்து வர்ற ஒரு கட்சியை வீழ்த்தணும் அப்படின்னா அங்கே இருக்கிற குற்றம் குறைகளோ இல்லை வந்து ஏதாவது ஒன்று ஈவன் க்ரியேட் பண்ணி கூட போடுவாங்க. ஸோ அது இயல்பாக நடக்கிற ஒன்று தான். ஆனால் இப்போ எனக்கு கேள்வி என்ன அப்படின்னா, தொடர்ந்து வந்து 1, 2, 3 போய் இப்போ I think 7, 8க்கு வந்துருச்சு. ஒரு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. அப்போது எனக்கு என்ன கேள்வின்னா, இது இது ஓகே, பேசியது தவறு, அதை ரெக்கார்ட் பண்ணது அதை விட தவறு. இது ஒருத்தர் கைப்பற்றி இருக்காங்க அப்படின்னா இதை வெளியே விடுற அனுமதிக்கிறாங்க பாருங்க. காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, சட்டம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குங்கிற கேள்வி நமக்கு பெருசாக வருது. இப்போ இன்னைக்கு வந்து இது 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 தனி மனித அட்டாக் தான். அரசியல் இதில் இருந்தாலும் வந்து நீங்கள் ரொம்ப டீப்பாக உள்ளே போனீங்கன்னா இது தனி மனித அட்டாக். இந்த தனி மனித அட்டாக் பண்ணுறதுக்கு யார் அவங்களுக்கு உரிமை கொடுத்தது? ஏன் வந்து இதை நம்ம எதிர்த்து நிறுத்த முடியல?
அவங்க சட்டத்தை கையில் வச்சுருக்கவங்களும் நிறுத்த மாட்டேங்கிறாங்க. இவங்களும் வந்து ஒரு வழக்கு போட்டு அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கான முயற்சியும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இது எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. வழக்கறிஞர் பாசறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குங்கிற கேள்வி இருக்குது. அதிகாரத்தில் இருக்கவங்களை கேள்வி கேட்கவே முடியாதாங்கிற ஒரு இடத்துக்கு நம்மளை நகர்த்திட்டு இருக்காங்க பாருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப யோசிப்புக்கு உள்ளாக்குது நம்மளை. சரி, இன்னைக்கு வந்து இவங்களுடைய தனிப்பட்ட ஆடியோஸை அதிகாரம் இருக்குங்கிறதுனால ஒருத்தருடைய மொபைல் ஃபோனை வச்சுட்டு அதில் இருக்க ஆடியோஸை ரிலீஸ் பண்ணுறாங்க. நாளைக்கு உங்களுக்கும் எனக்கும் பண்ண மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்? எந்த தவறுமே வந்து ஒரு முதல் புள்ளியிலேருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு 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 குழந்தை வந்து ஸ்கூல்லேருந்து ஒரு ரப்பர் எடுத்துகிட்டு வர்றதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அம்மாவோ அப்பாவோ அதை கவனிக்காமல் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் அது பென்சில் எடுத்துகிட்டு வரும், அதுக்கு அடுத்த நாள் பென்சில் பாக்ஸ் எடுத்துகிட்டு வரும். இதுதான் வந்து மனிதனுடைய இயல்பு. அப்போ அதே மாதிரி தான் இங்கே ஒரு ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஓகே, நாளைக்கு இன்னொன்று ரிலீஸ் பண்ணான்னு இன்னொருத்தர் யாராவது ப்ரைவேட்டான ஒரு கான்வர்சேஷனை ரிலீஸ் பண்ணால் என்ன ஆகும்? அப்போ எதை வந்து முன்னாடி கொடுப்பாங்க? நீங்கள் வந்து திருச்சி சூர்யாவை ரிலீஸ் பண்ணதெல்லாம் நீங்கள் பிடிக்கலையே, இதை மட்டும் ஏன் பிடிக்கிறீங்கன்ற கேள்வி வராதா?
ம். அதுதான் மேடம் அடுத்த கேள்வி. இப்போ இவரோட மொபைல் ஃபோன் வந்து கடந்த அரெஸ்ட் பண்ண முயற்சி பண்ணும்போது ஃபோனை வாங்கிட்டாங்க சைபர் கிரைம்லேருந்து. திருச்சியில இருக்கு ஃபோனு. அது எப்படி ஒரு ஒரு தனிநபர் திருச்சி சூர்யான்ற அவங்களோட கைக்கு எப்படி போகுது அந்த ஆடியோஸ் எல்லாம்?
இது இது ஒரு பெரிய ஒரு கம்பசூத்திரமான விஷயம்லாம் கிடையாது. இட்ஸ் ரொம்ப ஓப்பன் ஃபேக்ட் தான். இன்னைக்கு நாம் தமிழர் வளருது. நாம் தமிழருடைய கொள்கை கருத்தியல் வந்து கிட்டத்தட்ட மறுத்து பேச முடியாத இடத்துல தான் இருக்குது. நீங்கள் கொள்கையை பேசி பாருங்களேன், உங்களுக்கு மறுப்பு யாருமே பேச முடியாது. நான் கிட்டத்தட்ட 14 வருடம் நான் வந்து நாம் தமிழர் அரசியலை பேசிக்கிட்டு தான் இருக்கேன். நான் வெளிப்படையாக பேசுறது வேணால் ஒரு 7-8 வருடமாக, அதுவும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வெளியே தெரிய ஆரம்பிச்சது இந்த ஒரு வருடமாக தான். அப்போது ஒரு வருடமாக தான் ரொம்ப வேகமாக பேச ஆரம்பிச்சிருக்கேன். அப்போது நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தது என்ன அப்படின்னா, ஒருத்தரோட உட்காந்து நாம் தமிழர் கருத்தியலை சொல்லும்போது கருத்தியல்லாம் சரி, அங்கே இருக்கிறவங்க தான் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. யதார்த்தமான உண்மை. நான் ஏன் மறைச்சு பேசணும்? மறைச்சு பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போ இதை சொல்லும்போது என்ன, இதுதான் நமக்கு, இதுதான் வந்து அந்த எதிராளிக்கு பயம். இப்போ திராவிட கட்சிகளுக்கான பயமும் சரி, ஆரிய கட்சிகளுக்கான பயமும் இதிலிருந்து தான் வந்து துளிர் விடுது. இப்போ நேற்று பார்த்தோம் நம்ம, ஒரு தெலுங்கு தமிழ்நாடே நம்மளுது தான் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்குல ஒருத்தர் பேசுகிறத நம்ம பார்த்தோம்.
ஆ. ஆமா.
அப்போது நமக்கு ஒரு வலி வருது, டேய் எல்லாமே உங்களுது தானாடா, எங்களுது என்னதான் மிச்சம் வைப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்போது they are like that. அவங்களுக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தரோட கூடி நிற்பாங்க. நம்மக்கிட்டலாம் வந்து என்ன சொல்கிறது, நம்மளை எப்படி வீழ்த்தணும்னு தான் பார்ப்பாங்க. அப்போ அந்த வீழ்த்துறதுக்குரிய அதுவும் வந்து இன்னைக்கு அரசு கையில் தானே இருக்குது. இது எல்லாமே அரசு கையில் இருக்குது. அரசுக்கு ஆபத்துன்ற போது அவங்க அதை உபயோகப்படுத்திக்க தான் பார்ப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நெட்ஒர்க்கை வச்சுட்டு இதை தடுக்கவும் இல்லையே. இது சட்ட ரீதியாக பார்த்தா கூட இது தவறு தானே.
ம். ஆமா. தொடர்ச்சியா Audio ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காரு.
நீங்கள் Audio ரிலீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அது தவறு, it's wrong அப்படின்னா, அப்போ இது நம்மளை நான் இப்போ என்னெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, மாரல் போலீசிங் பண்ணாதீங்கன்னுவாங்க.
ம்.
இப்போ இவங்க பண்ணுறது என்ன? மாரல் போலீசிங்களுடைய பிரீஸ் நீ இவர் இவ்வளோதான் இவங்க அப்படின்னு காட்டுறதுக்கான முயற்சி தானே இது. மொராலிட்டி இல்லைன்னு காட்டுறது தானே. அப்போது மொராலிட்டி இல்லை அப்படின்னா வீழ்த்துறதுக்கு மக்கள் மனது தயாராக இருக்குங்கிறது தானே அர்த்தம். எவ்வளோ ஒரு குழப்படியான ஒரு சமூகத்தில் நம்ம இருக்கோம் பாருங்க. எவ்வளவு குழப்பம். உனக்கு மொராலிட்டி வேணுமா வேணாமா?
ம்.
வேணும். ஆனால் நீ எந்த கட்சிகளை தேர்ந்தெடுப்ப? அதிமுக திமுக தேர்ந்தெடுப்ப. சரி, இப்போ எனக்கு இல்லை, எனக்கு அவங்க ரொம்ப டேஞ்சரஸாக இருக்காங்க, நான் வந்து நாம் தமிழரை நோக்கி அப்படி திரும்புகிறேன்ற போது இங்கே பாரு, இங்கே மொராலிட்டி இல்லை பாரு, அவங்க இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க பாரு, இப்படியெல்லாம் பிளான் பண்ணுறாங்க பாரு, காசு இப்படிலாம் கேட்குறாங்க பாருன்னு சொல்லி திசை திருப்பி விடுறது.
ம்.
அப்போது அந்த மக்கள் வந்து மக்கள் தான் சிந்திக்கணும். நாம் தமிழருங்கிறது வந்து வெறும் அண்ணன் மட்டும் கிடையாது, it is series of people.
ஆமா.
இப்போ என்னையே பார்த்தீங்க அப்படின்னா என் குடும்பத்தில் என்னை வந்து என்ன சொல்கிறது, அவளுடைய அக்காவா தங்கச்சியா இல்லை வந்து அத்தையா சித்தியா பார்க்குறத விட நாம் தமிழரின் முகமாக தான் பார்க்குறாங்க. ரியாலிட்டி இதுதான். அப்போ நான் ஒரு ஒரு இடத்துலையுமே வந்து யோசித்து சிந்திச்சு தான் ஒவ்வொரு அடியுமே எடுத்து வைக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கேன். நம்மளுடைய வாழ்க்கை முறையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அந்த கொள்கைக்கு உடனான ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். புரியுதா உங்களுக்கு? அப்போ இதை பிரேக் பண்ணுறதுக்கு தான் வந்து அவங்க முயற்சி பண்ணுறாங்க.
புரியுது.
ஸோ இது ஒரு பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் கிடையாது.
இல்ல அவங்க பிரேக் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க, அது சரி. அந்த முயற்சிக்கான இடம் வந்து குடுத்துட்டாங்கல்ல இப்போ.
அதுக்கு தான் நம்ம சத்தம் போடுறோம். இப்போ நான் கோமா பேசுகிறேன், இல்லை வந்து இந்த மாதிரி இடம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன்னா கோபம் வருது எல்லாருக்கும்.
ஏன்னா இப்போ
நீங்கள் வந்து விட்டு கொடுக்குறீங்க, நீங்கள் காசு வாங்கிட்டீங்க,
ம். தமிழர் இல்லை.
ஆமாம் நீங்கள் தமிழர் இல்லை, நீங்கள் துரோகி, நீங்கள் வந்து நாம் தமிழரை உடைக்கிறதுக்கான முயற்சியை பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
ஒரு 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 சின்ன அனுபவம். ஒருத்தர் வந்து நீ வந்துருமா திமுகவுக்கு வந்துரு, உனக்கு வந்து ஒரு பதவி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போது கேமரா செட் பண்ணுறவர் வந்து என்னை பார்த்து சிரிக்கிறாரு, அவரையும் பார்த்து சிரிக்கிறாரு.
ம்.
நான் அவரை பார்த்தோன்னே எனக்கு அவருடைய சிரிப்பு புரிஞ்சுது, இவங்களை கூப்பிடுறது வேஸ்ட்டுன்னு. அவர் அந்த அந்த ஸ்மைலில் என்ன என்ன சிரிக்கிறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு அவர் கேட்கும்போது, இவங்க ஹார்ட் கோர், இவங்க தமிழ் தேசியம்தான் முழுக்க முழுக்க, இவங்க வரமாட்டாங்க அப்படின்னு.
ம்.
அப்போ அந்த அந்த நேரத்தில் வந்து எனக்கு ஒரு உண்மையிலேயே ஒரு பெருமிதமாக இருந்தது. காரணம் என்னென்னா, என்னை யாரும் அனாவசியமாக எந்த கட்சிக்கும் அழைக்க மாட்டாங்க, தேவையில்லாமல் என்கிட்ட பேசவும் மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு தெரியும் நான் தீர்க்கமாக முடிவெடுத்து தான் நான் போயிட்டுருக்கேன். சரி, கட்சிகள் வேணும்னா இந்த வயசுக்கு அப்புறம் நான் எதுக்கு கட்சிகளை தேடணும்?
ம். ஆமா.
எனக்கு I crossed a lot இல்லை. அப்போல்லாம் நான் எந்த எந்த இடத்துலையும் போய் நிற்கலையே. நாம் தமிழருக்கு அப்புறம் தானே நான் அரசியல் என்ன சொல்கிறது, இதுதான் சரியான அரசியல் கட்சின்னு பயணிக்க ஆரம்பிக்கிறேன். அப்போது இது இது என்ன அப்படின்னா, நம்மளுடைய உளவியல் தவறான ஒரு உளவியலுக்குள்ளார நம்ம வந்துட்டோம்.
வெளியே ஆட்கள் எப்படி இருந்தாலும் நம்ம கவலைப்பட மாட்டோம். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளார இருக்கவங்க சரியாக இருக்கணுன்றதை எதிர்பார்ப்போம். ஓகேவா? அந்த எதிர்பார்ப்பை உடைச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம உடனே அவங்கள தூக்கி எறிஞ்சிருவோம். அந்த மன்னிக்கிற குணம், மறக்கிற குணம் வந்து ஆக்சுவலாக நம்ம வீட்டுக்குள்ளார தான் இருக்கணும், வெளியில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
இன்னைக்கு தமிழர்கள் கற்றுக்க வேண்டியது அதுதான். இப்போ நான் வந்து ஒருத்தரை பார்த்து வந்து இல்லை, இப்போ நான் இப்போ கேப்ஷனாகவே போடுறது திருந்துங்க தான், திருந்துங்க. எல்லாரும் என்ன கேட்பாங்க, நீங்கள் ஏன் கவர்மெண்ட்டை கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? சரி, நான் கேட்டால் தீர்வு கிடச்சிருமா?
ம்.
இப்போ நான் போய் வந்து திமுக இது செய்கிறது சரியில்லை, காவல்துறை செய்கிறது சரியில்லைன்னு கேட்டால் எனக்கு நியாயம் கிடச்சிருமா? எப்போ கிடைக்கும்? எப்போ கிடைக்கும் நமக்கு ஒரு ஒரு வெற்றி? நான் ஒரு ஒரு விஷயத்தை வைக்கிறேன், அதுக்கு வெற்றி கிடைக்கணும்னா அதுக்கு வந்து ஒரு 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 பெரிய குழுவாக நம்ம வந்து போராடணும்.
போராட்டம். ம்.
இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நம்ம ஒரு ஒருத்தருமே சங்கிலியின் ஒவ்வொரு இணைப்பு, அந்த ஒவ்வொரு இணைப்பை வந்து ரஸ்டாக விடுறோம், நம்ம துருப்பிடிக்க விடுறோம். துருப்பிடிச்சா என்ன ஆகும்? இரும்பு
ம்.
துருப்பிடிச்ச இரும்பு என்ன ஆகும்? உடையும், தூள் தூளாக ஆகும்.
உடையும்.
அப்போது ஒரு ஒரு இணைப்பு அந்த சங்கிலியை வந்து துரு பிடிக்காம பார்த்துக்கிறது தான் நம்ம வேலை. இப்போ நான் செய்கிறது அதுதான், துரு பிடிக்க கூடாது. உன்னை சுய பரிசோதனைக்கு உட்படுத்திக்கோங்க, ஒவ்வொரு இடத்துலையும் உட்படுத்திக்கோங்க. உட்படுத்திக்கிட்ட இந்த காலத்தில் இதெல்லாம் பேச முடியும். அப்போ நீங்கள் நாம் தமிழர் தேடாதீங்க,
ம்.
நீங்கள் தயவுசெய்து அதிமுகலேயே ட்ராவல் பண்ணுங்கன்னு நான். உங்களுக்கு தமிழர் தானே ஆளணும்.
ஆமா.
உங்களுக்கு காம்ப்ரமைஸ் பரவாயில்லன்னு சொல்கிறீங்கல்ல, காம்ப்ரமைஸ் இருக்கட்டும், எப்படி வேணாலும் பேசட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும் அப்படின்னா நீங்கள் அதிமுகவே சப்போர்ட் பண்ணிக்கலாம். எதுக்கு நமக்கு ஒரு தமிழ் தேசியம்?
கட்சி தொடங்கப்பட்ட காலத்துல இருந்த நாம் தமிழரோட வீரியத்துக்கும், இப்ப இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியுது. எங்கெங்கேயோ சமரசங்கள் நடந்திருக்கு அப்படின்னு வெளிப்படையாவே பார்க்க முடியுது.
சரி, இன்னைக்கு நான் என்னையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே எக்ஸ்தலத்தில் பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட பேர் என்னை வந்து அடிப்பாங்க.
ஆமா.
எனக்கு அவங்கள பார்த்தா சிரிப்பு தான் வரும் எனக்கு. ஒரு சில சமயம் கோபம் வரும், ஒரு பல நேரங்களில் சிரிப்பு வரும். ஏன்னா இந்த நாம் தமிழர்ன்ற அந்த அந்த ஒரு உருவாகும் போதே வந்து சில பேர் அதில் பயணப்பட ஆரம்பிச்சிட்டோம். வெளிப்படையாக பயணப்படணுன்றது வந்து எல்லாருக்கும் சாத்தியம் கிடையாது. இப்போ எனக்கு என் வீட்டில் வந்து எனக்கு அதுக்கான அனுமதி கிடையாது. I did not have that freedom. ஆனால் எப்படி என்னால் செயல்படுத்த முடிஞ்சதுன்னா, இப்போ படிச்சிருப்பீங்க நீங்கள், நான் வெளியிட்டிருந்தேன். நான் என்ன அப்படின்னா, அண்ணன் ஒரு தடவை வந்து பேசுகிறாரு, தனித்திறன் கல்விக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது இந்த கார்ப்பரேட் கலாச்சாரத்துக்குள்ளார நம்ம போக மாட்டோம். நம்மளுடைய பிள்ளைங்களை வந்து நல்லபடியாக அதனுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி வாழும்போது தன்னம்பிக்கையோட நல்ல விதமாக அதுங்க வளரும், இந்த சமூகமும் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரை கொடுக்குறாரு. அது என் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய மகன் வந்து ஒரு அந்த தொழில் தொய்விலிருந்து வெளியே வர்ற டைம், அப்போ என் மகனை சரியாக என்னால் கவனிக்க முடியல. அவனுக்கு எழுத படிக்க வந்து ரொம்ப சிரமப்பட்டான். ஆனால் பார்த்தீங்கன்னா அவனுக்கு மியூசிக்கில் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. ஒரு நாள் அவனுடைய பள்ளிக்கூடத்துலேருந்து திரும்பி வரும்போது அந்த கீபோர்டு, அவங்க அக்காவுடைய கீபோர்டில் பாட்டை வாசிக்க ஆரம்பிச்சுட்டா 3 மணி நேரத்தில். எங்களுக்கு பயங்கர ஆச்சரியம். சரி, இவன் உண்மையிலேயே இதில் திறமை உள்ளவன், அவங்க அப்பா வழி அந்த இது இருக்குது.
ம்.
அப்போது திறமை உள்ளவன் புரிஞ்ச உடனே அந்த கிளாஸ்லலாம் போடுறோம். பார்த்தீங்கன்னா நேரம் பத்த மாட்டேங்குது. அப்போ அந்த நேரத்தில் தான் இந்த வீடியோவை நான் பார்த்தேன். அப்போது நான் முடிவெடுத்தேன், என் மகனை வந்து நான் தனித்திறன் கல்வியில் போடுவேன், இசையில் வந்து அவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை வளர்க்கணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த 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 இப்போ நான் ஆசைப்பட்டால் மட்டும் முடியுமா? நான் மட்டுமா பெற்றேன்?
ஆமா, ஆமா.
அப்பா ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட பேசும்போது அவர் முதல்ல வந்து இது அரசியல்லாம் இதில் கொண்டு வந்து சேர்க்காத அப்படின்ட்டாரு. அப்போ அவரை கன்வின்ஸ் பண்ணேன், யோசிச்சு பாருப்பா, இவனுடைய நேரம் வந்து முழுக்க முழுக்க இசையில் கொடுக்க முடிஞ்சதுன்னா அவன் நிறைய கற்றுக்கிட்டானே. ஏன்னா அல்டிமேட்டாக வந்து கடைசியில் அவனுக்கு என்ன வேணும், வருமானம் சம்பாதிக்கணும். அந்த பொருளாதாரத்தை நோக்கி தான் இந்த படிப்பின் பயணமே. அப்போ அந்த பொருளாதாரத்தை இவனுடைய திறனில் வச்சு நம்ம அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை இந்த சமூகத்துக்கு கொண்டு வரும். அதே மாதிரி அவன் வெற்றி அடைகிற அந்த சமயத்தில் வந்து நம்ம அண்ணனுடைய பேச்சை கேட்டு அதே மாதிரி தமிழர் வாழ்வியல் கொள்கையிலிருந்து தான் இதை எடுத்து வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு முன்னோடி ஆக்கணும், பண்ணுவோம்பா அப்படின்ன போது அவருமே ஒரு கன்வின்ஸ் ஆகி சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பயணப்பட ஆரம்பித்தோம். நிறுத்திட்டோம் ஸ்கூலை விட்டு, 4வது 5வது படிக்கும்போது நிறுத்திட்டோம்.
ம்.
எல்லாரும் வந்து இல்லை அவனுக்கு சோஷியல் இது வராது, அவனுக்கு பேச வராது, நீங்கள் பள்ளிக்கூடத்தில் போடலன்னா அவன் எப்படி வந்து நாளைக்கு எப்படி அவனுக்கு வேலை கிடைக்கும், இந்த மாதிரிலாம் எங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க.
ம்.
நாங்கள் 2 பேரும் உறுதியாக இருந்தோம். அப்பப்போ வந்து என்னுடைய கணவர் என்னை வந்து பார்ப்பாரு, நானும் வந்து அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருப்பேன்.
ம்.
ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வளோ பயந்துருக்கேன் நான். என்ன சொல்ல, தப்பான முடிவு எடுத்துட்ட பிள்ளையோட வாழ்க்கை இல்லை, மகனுடைய வாழ்க்கை.
தப்பான முடிவு எடுத்துட்டோமோ! ஆமா.
ஒரு தாய் தகப்பனுக்கு அதை விட என்ன பெருசாக இருக்க முடியும்?
ம்.
அப்போ அந்த பயம் இருந்தாலும் இல்லை, இது வந்து ஒரு சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட்டு, இது வெற்றி அடையும்னு ஒரு உள்ளுணர்வு இருந்தது. இதுதான் சரியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு செயல் செய்யாமலே வந்து இதை செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லக்கூடாது. அப்போ நம்ம அதை செயல்படுத்திட்டு தான் மற்றவங்களுக்கும் ஒரு முன்னோடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தோம். சில சமயம் மனசோர்வாகும், எனக்கு ரொம்ப மனசோர்வாகும் போது என்னுடைய கணவர் சொல்ல, ஃபஸ்ட்டு கேஸுடா, அவளுக்கு வந்து அவனுக்கு நான் 10 பியானோ இல்லை கீபோர்டு வாங்கி போட்டு பசங்களுக்கு கிளாஸ் எடுக்க விட்டுருவோம், நீ கவலைப்படாத அப்படின்ட்டு அவர் எனக்கு வந்து ஆறுதல் சொல்வார். அப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வருடம் எங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய மன உளைச்சல், பயம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
சரியாக எடுத்திருக்கோமா முடிவு? ஏன்னா இப்போ நம்மளை சுற்றி இருக்கவங்கெல்லாம் 10th இவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க, இவங்க அடுத்தது இது போகிறாங்க இது போகிறாங்கன்ற போது நம்ம மகன் வந்து இந்த கீபோர்ட்லேயே இருக்கான், கம்போசிங் சொல்லி கொடுக்குறோம், அவனுக்கு வேண்டியது எல்லாமே நாங்கள் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க.
ஆ.
அப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு அதை சாதிச்சு தான் இங்கே வந்திருக்கோம்.
ம்.
அப்போது இது எப்போ ஆரம்பிச்சது?
கிட்டத்தட்ட 10 வருஷம் 12 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது.
ஆமா.
அப்போது எவ்வளோ ஒரு உறுதியோடு நாங்கள் இங்கே வந்திருப்போம். அதே மாதிரி தான் நாம் தமிழர்ல ஆரம்ப கட்ட காலத்தில் இருந்தவங்க எல்லாருமே கருத்தியலுக்காக நின்னவங்க. ஏன்னா அப்போ வந்து இந்த சமூக அக்செப்டன்ஸ் கிடையாது. நாம் தமிழர் இருந்தாலும் பைத்தியக்காரவங்க மாதிரி பார்த்தாங்க.
ஆமா.
அந்த இடத்துல நாங்கள் பேசி போராடி இதுதான் சரியான கொள்கைன்னு பேசுகிற அந்த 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 ஃபேஸஸ்லாம் இருக்கு பாருங்க, அதுதான் உண்மையான தமிழ் தேசியவாதிகள்.
இப்படி கொள்கைய வந்து ஒரு ஒரு வீடியோக்காக தன்னோட பையன வந்து படிப்ப நிறுத்திட்டு நீங்க வந்து இல்ல அதுல வந்து அந்த கொள்கை, அதுல வந்த கொள்கைக்காக.
கொள்கைக்காக saattai duraimurugan சேமிச்சு வைக்கிறாருன்னு எனக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி தெரிஞ்சுது. அது தெரிஞ்ச போது அதை வெளிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ண, வெளிப்படுத்தவும் செய்தேன். கேள்வியாக தான் வச்சேன், இது ஏதோ தப்பாக இருக்குது, இது வந்து ஒரு பெரிய இதில் போச்சு அப்படின்னா நாம் தமிழருடைய வளர்ச்சியை வீழ்ச்சி அடையும் அப்படின்னு அதை சொல்ல முயற்சி பண்ணும்போது அண்ணனுமே என் மேலே வருத்தப்பட்டார், எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்ட்டு. ஆனால் பாருங்க, இன்னைக்கு அதுதான் நடந்திருக்கு, அதான் நடந்திருக்கு.
ம்.
ஸோ நான் என்ன முடிவு பண்ணேன் அப்படின்னா, இப்போ உள்ளேருந்தே நம்ம வந்து பேச முடியாது, எதையுமே வந்து சொல்ல முடியாது, சொல்ல முடியாத இடத்துல தான் இருந்தோம், எதையும் கம்யூனிகேட் பண்ண முடியாது. அப்போ வெளியில் வந்து நம்ம செய்ய வேண்டியதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வெளியில் வந்தனே தவிர, இப்போவும் வந்து
ஏன் உள்ள ஏன் பேச முடியல உங்களுக்கு? கருத்து சுதந்திரம் எல்லாம் பேசுறாங்களே, பேசியிருக்கலாமே.
<laughs> எல்லாம் வெளியே வந்தவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அதனால் பார்க்க முடியல பேச முடியல தான் சொல்லுவாங்க.
ம்.
There is no communication there. நான் முதல்ல வந்து அங்கே இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்து செயல்படுத்தணும். அப்படி ஒரு குழு இல்லைங்கிறதே எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. பட் அந்த ஒரு குழுவை வந்து பண்ணணும். ஒரு ஸ்ட்ரக்சுரலாக வந்து you have to take it. இந்த அடிப்படை புரிதலோட ஒரு கட்டமைப்பை பண்ணும்போது தான் நம்பிக்கை இருக்கும் எல்லாருக்கும். இன்றைக்கி அந்த நம்பிக்கை உடைஞ்ச நிலையில தான் இருக்கும்.
ம்.
அதாவது வெளியேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீக்கெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நம்மளை உடைச்சிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
நான் வந்து நாம் தமிழர் கட்சியாக நான் பார்க்குறத விட தமிழ் தேசிய கொள்கையை எடுத்தவங்களாக தான் நான் பார்க்குறேன். இப்போ தமிழ் தேசிய கொள்கையை எப்படி நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய அன்றாடம், இப்போ காமராஜர் ஐயா இருந்தாங்க, அவர் செய்யாத நல்லதா யோசிச்சு பாருங்க.
ம்.
அவர் எவ்வளவு நல்லது நமக்கு செஞ்சிருக்காரு. ஏன் நம்ம மக்கள் புறக்கணிச்சாங்க? நம்மளுடைய தாத்தாக்களும் பாட்டிகளும் ஏன் அவரை புறக்கணிச்சாங்க? அவர் இந்தியத்துக்கு ஆதரவாக இருந்ததுனால தான். அப்போ எப்பேற்பட்ட ஒரு ஒரு ரொம்ப வருஷம் முன்னாடி கிடையாது, ஒரு 50 வருடம் முன்னாடி 60 வருடம் முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் தெளிவான ஒரு சிந்தனையில தான் இருந்தாங்க, கொள்கைக்காக இருந்தாங்க, அந்த தேசிய இனத்தினுடைய உரிமைக்காக இருந்தாங்க. அந்த உரிமையை காப்பாத்துறேன்னு வந்தவங்க தான் திராவிட மக்கள்.
ம்.
நமக்கு ஆனால் என்ன பண்ணாங்க, தமிழன்ற அடையாளமே அழிச்சிட்டு திராவிடன்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இங்கே வேலை வாய்ப்புகள் இப்போ 40%, நேற்று கூசாம சொல்றாரு 40% நம்ம ஆட்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. நம்ம எங்கே எந்த இடத்துல இருக்கோம்? நம்ம அகதிகளாகவே வாழ்ந்துட்டே போகணுமா? மூத்த, அதாவது தமிழ் குமரிக்காண்டம் தான் முதல் முதல்ல உருவானது. குமரிக்காண்டத்தில் இருக்க மக்கள் தான் மூத்த மக்கள் சொல்லி சொல்றாங்க.
தமிழ் தான் முதல் மொழி.
ம்.
ஆனால் இன்னைக்கு நமக்கு தமிழ் வந்து தமிழே தூய தமிழில் நம்ம பேச முடியலையே, எல்லாம் கலப்பு கலப்பு.
ஆமா.
இன்னைக்கு என்னுடைய தொழிலை வந்து தமிழாக்கம் பண்ணணும்னா புரியல யாருக்கும், எனக்கே புரியல. ஒன்று ஒன்றுத்தையும் நான் டிக்ஷனரி வச்சு பார்க்குற மாதிரி ஒரு நிலைமை. அப்போ இதுதான் வந்து அவங்க கண்ட வெற்றி. அப்போ திராவிடம்னு ஆரம்பித்த பிறகு மக்களுடைய மூளை எப்படியெல்லாம் மழுங்கடிக்கலாம், அவங்களுக்கு ஒரு கருத்தியல் இருந்தது, சாதிய ரீதியான சமத்துவம் அப்படின்ற கருத்தியல். அது இந்தியத்திலிருந்து தனிப்பட்டு தெரிகிற இருக்கா மாதிரி ஒரு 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 ஃபீலை கொடுத்துட்டு கடைசியில் நம்ம அந்த சாக்கடையில தான் கொண்டு போய் இணைக்கிறாங்க.
ம். இல்ல அங்க இருந்தாலுமே இந்த மாதிரி ஆடியோக்கள்லாம் வெளி ஆனதே இல்லையே. இப்போ ஒரு கட்சிக்குள்ள இருக்க 2 நிர்வாகிகள பத்தி தலைமை பேசுறாங்க. தலைமை பேசும்போது அத வெளிய விடுறாங்க.
அல்டிமேட்லி வந்து நம்மளுடைய இப்போ அடிமையாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அடிமையாக இருந்தீங்க அப்படின்னா தண்டனைகள்லேருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்?
போறாங்க.
கை காட்டணும், இன்னொருத்தரை கை காட்டணும்.
ஓ! ம், ம், ம்.
என்னுடைய நான் வந்து அப்ரூவராக மாறினேன்னா என்னுடைய தண்டனைகள் குறையும். இன்றைக்கி தமிழருடைய மனநிலை எல்லாமே அப்ரூவராக மாறுற மனநிலையில் இருக்குது.
ம்.
சேட்லி அதுதான் வந்து இன்னைக்கு உண்மையான நிதர்சனமான உண்மை.
ஒரு மேடையில வந்து அவர் seeman அண்ணன் பேசுறாரு. kaliammal வந்து கட்சியோட குலதெய்வம். இப்போ இந்த ஆடியோ டேப்ல இருந்து பிசிறு அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அதை வந்து ஏஐ அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அவர் ஏஐ எல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். I live in technology.
இப்போ இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணது கூட வெற்றிக்குமரன் வந்து புதுசா கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதை இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணி அவரோட கட்சியை ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு.
முதல்ல அவர் கட்சி தொடங்குறாரான்றதே உங்களுக்கு தெரியுமா? கன்ஃபார்ம்டா? இது பிளான்டுப்பா. நான் வெளிப்படையாவே சொல்றேன், நாம் தமிழர் ஐடி டீம் பண்ற அட்டகாசம் இது. இன்னும் எவ்வளோ தூரம் இந்த கட்சியை கொண்டு போயிருக்காரு தெரியுமா? எவ்வளவு பேசி, எவ்வளோ அழகா பேசி அவருடைய கருத்தியல் வென்று இருக்கு. அவரால் தான் நான் வந்து ஈழம்ன்ற ஒரு விஷயத்தையே புரிஞ்சுக்கிட்டேன். தலைவர் பிரபாகரனையும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு வந்து அண்ணனை விட எனக்கு தலைவர் தான் வந்து பெருசு. அந்த லெவல் கொண்டு வந்ததே அவர் தான். அதில் நமக்கு என்ன மாற்று கருத்தும் கிடையாது. அவருடைய உழைப்பை நம்ம கேள்விக்குட்படுத்தலை, அவருடைய கொள்கைகளை நம்ம கேள்விக்குட்படுத்தலை. ஆனால் அவருடைய அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை கேள்விக்குட்படுத்துறோம்.
ஆடியோ வந்து திமுக தான் ரிலீஸ் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆடியோ ரிலீஸ் பண்ண நீ ஏன் ரெக்கார்ட் பண்றேன்னு ஒருத்தன் கேட்கறான்.
ஒருத்தர் இல்லை, கிட்டத்தட்ட எல்லாருமே அதை தான் கேட்குறாங்க.
பல பேர் கேட்கறாங்க. ஆமா. இப்போ பொதுவா கேட்கிற கேள்வி என்னன்னா, சாட்டை துரைமுருகனோட வளர்ச்சி வந்து உங்களுக்கு பிடிக்கல, காழ்ப்புணர்ச்சியா இருக்கு, தாங்க முடியாதனால நீங்க இந்த மாதிரி
என்ன காழ்ப்புணர்ச்சி? நம்ம அதை விரும்பலையே. இப்போ எனக்கு அந்த இடம் வேணும்னா நான் வந்து காழ்ப்புணர்ச்சியை காட்டலாம். எனக்குன்னு ஒரு தனிப்பாதை இருக்குல்ல.
தொடர்ந்து எல்லாத்துலயுமே அவரோட பேரை இழுத்து இழுத்து அது சரியா இல்லைல்ல.
இப்போ யார் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணது? நீ தலைமை கட்டுப்படாம நீ ஏன் இப்படி வீடியோ போட்டுன்னு அண்ணன் தான் போட சொல்றாருன்னு கையை காட்டி விட்டார். இன்னும் அவரை மோசமா வீக்காக காட்டுற ஒரு இடத்துல தான் he is there.